திமுக அமைச்சரவையில் மாற்றம் என்பது ஜூன் 15ஆம் தேதிக்குள் நடத்திவிட வேண்டும் என்று தலைமை கழகம் விரும்புகிறது. ஜூன் 20ஆம் தேதி மானிய கோரிக்கை, ஜூலை 10ஆம் தேதி 20 நாட்களுக்குள் முடித்துவிட வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறார்கள். அவர் துணை முதல்வராவது உறுதி. 40 தொகுதிகளிலும் திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி என்ற செய்தி வந்தவுடன் தன்னை பரிசும் பட்டமும் உதயநிதி சேரும் என்று எல்லோரும் வாசிக்க போகிறார்கள். உதயநிதியிடம் கொடுக்கிறார் என்றால் சந்தோஷமா கொடுத்துட்டு தான் போனோம். உள்ளுக்குள்ள 1000 மன வருத்தங்கள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம், விமர்சனங்கள் இருக்கலாம். அதையெல்லாம் கடந்து முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டால் நேரு கொடுப்பார். கட்சி ஒட்டுமொத்தமாக உதயநிதி கையில் எடுக்க வேண்டும் என்று தலைமை விரும்புகிறது. செந்தில் பாலாஜி ஜாமீனில் வந்து விடுவார், ஆனால் ஒரே நேரத்தில் அமைச்சரவை மாற்றம், அவருக்கும் துறையை தான் கொடுத்து விடலாம். சேகர் பாபுவிடம் இருக்கிற அறநிலைத்துறை எடுத்து பிடிஆர் கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு வந்திருக்கு. காரணம், அல்லது ஒரு 4 அமைச்சர்களை நீக்கிவிட்டு புதிய 4 அமைச்சர்களை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. நாசர் உள்ளே வரலாம், 1000 விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் எழிலன் நாகநாதன் உள்ளே வரலாம். இதுல அண்ணாமலையை தோற்கடிப்பதற்காக நான் இரவும் பகலும் வேலை செய்தவன். அவரை 3ஆம் இடத்தில் தள்ளுவதற்காக ஒவ்வொரு நொடியும் வேலை செய்தவன். எனக்கு தொழில்துறையிலிருந்து மாத்தினீங்கன்னா எனக்கு ஒரு நல்ல துறை கொடுத்துருங்க. அந்த அமைச்சரவை மாற்றம் முடிந்த பிறகு சட்டமன்ற கூட்டத்தொடர் மானிய கோரிக்கை தொடர்கள், அந்த தொடர் முடிந்த பிறகு முதலமைச்சர் வெளிநாட்டுக்கு போக போறார், அமெரிக்காவுக்கு.
எந்த நாட்டுக்கு சார்?
புதிதாக வரப்போகிறார்ல, அந்த அமைச்சர்கள் யார்? உதயநிதியால் யாருக்கு யோகா அடிக்க போகிறது? ஏன்னா துணை முதல்வருக்கு என்று ஒரு சில அந்தஸ்து இருக்கு.
எல்லாரும்
அவர் தன்னை நம்பி இருப்பவர்களை விடமாட்டார்.
Black and White Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில சில முக்கியமான எக்ஸ்க்ளூசிவ் தகவல்களோடு நம்முடைய தலைமை ஆசிரியர் குபேந்திரனை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தேர்தல் முடிஞ்சிருச்சு, வாக்குப்பதிவு முடிஞ்சிருச்சு, எல்லாரும் டூருக்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க, போயிட்டு வந்தவங்களும் இருக்காங்க. இதுக்கு இடையில ஒரு அமைச்சரவை மாற்றம் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்றாங்களே சார்.
நிச்சயமாக நடக்க போகிறது. அது எந்த நாள் எந்த மாதம் என்பதுதான் கொஞ்சம் இழுபறியா இருக்கு. ஆனால் எனக்கு தெரிந்த தகவலை நான் முதல்ல சொல்லிடுறேன். திமுக அமைச்சரவையில் மாற்றம் என்பது ஜூன் 4ஆம் தேதி அகில இந்திய அளவில் தேர்தல் முடிவு வரப்போகிறது.
வரப்போகுது.
அந்த வந்த ஒரு வாரத்திற்குள் அல்லது 10 நாட்களுக்குள் அதிகபட்சமாக ஜூன் 15ஆம் தேதிக்குள் நடத்திவிட வேண்டும் என்று தலைமை கழகம் விரும்புகிறது. ஏன்னா ஜூன் 20ஆம் தேதி மானிய கோரிக்கை சட்டமன்றத்தில் தொடங்கி ஜூலை 10ஆம் தேதி 20 நாட்களுக்குள் முடித்து விட வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறார்கள்.
ம்.
இந்த 20 நாள் ஏற்கனவே தேர்தலுக்காக அந்த சட்டமன்ற மானிய கோரிக்கை கூட்டத்தொடர் தள்ளி வைக்கப்பட்டது.
தள்ளி வச்சாங்க.
அதனால ஜூன் 20 தொடங்கி 20 நாட்கள் முடிச்சிட்டாங்கன்னா அதற்கு முந்தி ஜூன் 15, அதாவது ஜூன் 10லிருந்து 5 நாட்கள் 15ஆம் தேதிக்குள் அமைச்சரவை மாற்றம் நடத்தி முடித்து விட வேண்டும் என்று தீவிரமாக இருக்கிறார்கள்.
இது ஒட்டுமொத்தமா ஷஃப்லா இல்ல முக்கியமான நபர்களை மட்டும் மாத்துறாங்களா?
ஒட்டுமொத்தமாக ஒரு மேக்சிமம் டிபார்ட்மெண்ட் ஷஃபிள் ஆகும்.
ம்.
இதுல இன்னொரு சிறப்பு அம்சம், கடந்த ஜனவரி மாதம் துணை முதல்வராக போகிறார் உதயநிதி.
உதயநிதி. ஆமா, அது பொய்யின்ட்டாங்களா பிறகு? அதுக்கெல்லாம் இப்ப நேரம்.
இல்ல அப்போ வந்து அந்த செய்தி வந்து மறுத்தார் முதலமைச்சர். ஆனால் இந்த முறை மறுப்பதற்கு வாய்ப்பில்லை என்றே கருத வேண்டியிருக்கிறது. அவர் துணை முதல்வராவது உறுதி. 40 தொகுதிகளிலும் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளிலும் திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி என்ற செய்தி வந்தவுடன் நம்ம அத்தனை பரிசும் பட்டமும் உதயநிதி சேரும் என்று எல்லோரும் வாசிக்க போகிறார்கள்.
சின்னவருக்கே.
ஆமா, அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள், கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லோரும் வந்து வரிந்து கட்டி கொண்டு ஒரு பாராட்டு பத்திரம் வாசிக்க போறாங்க. அந்த அடிப்படையில் அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி நிச்சயமாக தரப்படும் என்று கட்சி வட்டாரங்கள் உறுதியிட்டு அறுதியிட்டு சொல்கிறது.
வெறும் துணை முதல்வரா இல்ல பெரிய பெரிய போர்ட்போலியோ அந்த மாதிரி?
தற்போது அவர்கிட்ட இருக்கிறது சில துறைகள் தான்.
ஆமா,
குறிப்பாக வந்து சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறை, இளைஞர் நலன், விளையாட்டுத்துறை, இந்த 3 துறைகள் இருக்கின்றன. இதை தவிர கூடுதலாக அவருக்கு துணை முதல்வர் என்ற அந்தஸ்தில் இன்னும் ஒரு 4-5 துறைகள் கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் 4-5 துறைகள் வந்து அவர் சமாளிப்பாரா? ஏன்னா அது ஒரு பெரிய சிக்கலும் இருக்கு.
மினிஸ்ட்ரி பாக்குறது.
ஆமா, அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் எப்படி வளர்ந்தார், அவருக்கு என்ன துறை கொடுக்கப்பட்டது? அவர் வந்து முதல் முதல் அமைச்சராகும் போது உள்ளாட்சித்துறை அமைச்சர் கொடுத்தார்கள்.
ஆமா,
நகராட்சி மற்றும் உள்ளாட்சித்துறை நிர்வாகம் அப்படியே கொடுத்தார்கள்.
கோசிமணிட்ட இருந்ததை கொடுத்தாங்க.
இப்போது அந்த துறை வந்து திமுகவுடைய ஹெவி வெயிட் சாம்பியன் என்று கருதப்படுகிற KN Nehru விட்டு இருக்கு. KN Nehru விட்டு தருவாரா விட்டு தர மாட்டாரா என்ற விவாதத்துக்கெல்லாம் போல, உதயநிதியிடம் கொடுக்கிறார் என்றால் சந்தோஷமா கொடுத்துட்டு தான் போனோம். உள்ளுக்குள்ள 1000 மன வருத்தங்கள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம், விமர்சனங்கள் இருக்கலாம். அதையெல்லாம் கடந்து முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டால் நேரு கொடுப்பார். அவருக்கு வந்து இதுல என்ன விஷயம்னா, உதயநிதி அவர்களுக்கு உள்ளாட்சி மற்றும் நகராட்சி நிர்வாகத்துறையை விட தொழில்துறை கொடுக்கலாம் என்று சிலர் வந்து பரிந்துரை செய்கிறார்கள்.
டிஆர்பி ராஜாட்ட
ஆமா, டிஆர்பி ராஜா கிட்ட இருக்கிற தொழில்துறை
டிஆர் பாலு கோவப்படுவாரே,
கண்டிப்பா கோவப்படுவாரு, விடுவாரா விடமாட்டாரு, வருத்தப்படுவார், ஸ்டாலினிடம் போய் கண்ணை கசக்குவார், அழுவார், ஆர்ப்பாட்டம் செய்வார், நடக்கலாம்.
உங்களுக்காக அடிபட்டு இருக்கிறோம், மிதிப்பட்டு இருக்கிறோம்.
அதெல்லாம் ரைட்டு, அதெல்லாம் ரைட்டு. இப்போ ஒன்றும் அதெல்லாம் பத்தி பேச்சே கிடையாது. அவருக்கு இந்தந்த துறைகள் கொடுக்கப்படலாம் என்று விவாதம் செய்யப்படுகிறது. அந்த அடிப்படையில் நான் சொல்றேன், தொழில்துறை கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு விவாதம், நேருவிடம் இருக்கிற அந்த உள்ளாட்சி மற்றும் நகராட்சி நிர்வாகத்துறை கொடுக்கலாம். தொழில்துறையாவது பல்வேறு இடங்களுக்கு போய் பல நாடுகள்லாம் போய் பேச வேண்டியிருக்கும், கொஞ்சம் நெருக்கடி அதிகம். அதனால டிஆர்பி ராஜா கிட்டே அது இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஒரு கூட்டம். இந்த நகராட்சி நிர்வாகத்துறை வந்தால் அது நிறைய பயிற்சிகள் இருக்கிறது, பயிற்சி பெற முடியும். அதில் வந்து அந்த துறை தான் வந்து ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் எல்லா இடத்திலும் போய் சேருகிற திட்டங்கள்.
ஆமா
சிறப்பு செயலாக்க திட்டமே பெரிய துறை தான், ஏன்னா எல்லா ஸ்கீமும் அதில் வந்துடுது.
ஆமா.
அப்படி இருந்தாலும் இந்த திட்டம் வந்துடலான்றாங்க. ஸோ இப்போ என்னன்னா, யார் யாருக்கு என்னென்ன துறை, நேருவிடம் இப்படிப்பட்ட துறை எடுத்தால் என்ன செய்வது?
இன்னொன்னு, இவர்கிட்ட கொடுக்கும் போதுதான் மேயர்கள் பண்ணக்கூடிய பிரச்சனை, அந்த சிக்கல்கள் எல்லாம் டைரக்ட் கண்காணிப்புக்குள்ள வரும் அப்படின்னு நினைப்பாங்க.
இல்லை, கட்சி ஒட்டுமொத்தமாக உதயநிதி கையில் எடுக்க வேண்டும் என்று தலைமை விரும்புகிறது.
நேரு திடீர்னு கேட்கிறையா, உள்ளாட்சி கேட்கறீங்க, உள்துறையை கொடுக்க வேண்டியதானே.
போலீஸ் துறையை வந்து முதலமைச்சர் கொடுக்க மாட்டார், அதனுடைய ப்ராகரட்டிவ் வேற, அந்த முதலமைச்சருக்குரிய விஷயங்கள் வேற. இந்த உள்துறை என்பது போலீஸ் கட்டுப்பாடு என்பது முதலமைச்சரிடம் இருப்பதாகத்தான் திமுக அதிமுக அமைச்சரவையில் இருக்கிறது. காங்கிரஸ் காலத்தில் ஒன்றா அதை மாற்றி கொடுத்துருக்கலாம், காமராஜர் காலத்தில் நடந்திருக்கலாம், பக்தவச்சலம் காலத்தில் நடந்திருக்கலாம். ஆனால் திராவிட கழகங்கள் ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் உள்துறை என்பது முதலமைச்சர் வசம்தான் இருக்கிறது. ஆனால் அது வாய்ப்பில்லை. ஸோ ஒருவேளை நேரு அவர்களிடம் இந்த துறை எடுத்தால் அவருக்கு என்ன வலிமையான துறை கொடுப்பது என்ற விவாதம் நடந்தது. அதுல அமைச்சர் துரைமுருகனிடம் இருக்கிற கூடுதல் பொறுப்பாக இருக்கிற சுரங்கத்துறை மைன்ஸ், இது வந்து கொஞ்சம் பரபரப்பாக மணல், கல், கிரானைட் எல்லாம் இருக்கிற ஒரு இடம்.
ஏற்கனவே அவர் அதை சண்டை போட்டு வாங்கி வச்சிருக்கு.
முதல் முறை அமைச்சரவையிலே அவருக்கு கிடையாது துறை, வெறும் நீர் மேலாண்மை மட்டும்தான் இருந்தது.
நீர்
பிடபிள்யூ ஐவிஎஸும் ஏவ வேலுகிட்ட போகும்போது பிடபிள்யூ பிரிக்கப்பட்டதா நீர் மேலாண்மை துறை. அந்த நீரியல் துறை இங்கே வந்துடுச்சு. இப்போ கூடுதலாக அவருக்கு மைன்ஸ் கொடுத்தாங்க. அந்த மைன்ஸ் வந்து நேருகிடம் கொடுப்பதாக ஒரு தகவல். ஸோ இதில் என்ன விஷயம்னா, இதில் கூடுதலாக பல துறைகளை அப்படியே மாற்றி வைத்து விடலாம். செந்தில் பாலாஜி ஜாமீனில் வந்து விடுவார், ஆனால் ஒரே நேரத்தில் அமைச்சரவை மாற்றம், அவருக்கும் துறையை தான் கொடுத்து விடலாம். முத்துசாமியிடம் இருக்கிற வீட்டு வசதி துறையை அவரிடம் கொடுக்கலாம் என்று முடிவு செய்திருந்தார்கள். அதில் செந்தில் பாலாஜி இந்த முறை ஜாமீன் சுப்ரீம் கோர்ட்டில் வந்துவிட்டால் ஒரே பிரச்சனையில் எல்லாம் முடிந்து விடும் என்று நினைத்தார்கள். இந்த முறை வராதது சிஎம்முக்கு ஒரு பெரிய வருத்தமும் கூட.
ஜூலை 10ஆம் தேதிக்கு
ஜூலை 10 தள்ளி போட்டாங்க. அதனால இந்த அமைச்சரவை மாற்றம் ஜூன் 15 தேதிக்குள் நடக்க வேண்டும் என்று அவங்க விரும்புகிறாங்க. ஒருவேளை செந்தில் பாலாஜி ஜூலை 10 வந்தால் அப்போ ஒரு தடவை அமைச்சரவை மாற்றம் நடக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஸோ அதனால தான் நான் முதல்ல சொன்னேன், இது எந்த நாள் எந்த மாதம் எப்படி மாறும் என்று தெரியல. ஜூன் 20ற்குள் கண்டிப்பாக இந்த அமைச்சரவை மாற்றம் நடக்கும் என்றே எல்லோரும் சொல்கிறார்கள். அதுல சேகர் பாபுவிடம் இருக்கிற அறநிலைத்துறை எடுத்து பிடிஆர் கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு வந்திருக்கு. காரணம், பிடிஆரிடம் ஒரு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி தான் இருக்கு, ஐடி மினிஸ்டர். ஸோ அவருக்கு வந்து எனக்கு வந்து ஒதுக்கிட்டாங்கன்னு ஒரு ஃபீலிங் இருக்குது. அவர் வந்து தன்னுடைய சோர்ஸ் மூலிமா சிஎம்முக்கு நெருக்கடி கொடுக்குறார். என்னன்னா, எப்படியாவது நிதி அல்லது தொழில்துறை வாங்கி கொடுத்து விடுங்கள் அப்படின்னு ஒரு நெருக்கடி கொடுக்குறார். அதனால அவர் கேட்ட துறை கொடுக்க முடியாது. அவங்க அப்பா மாதிரி பழனிவேல்ராஜன் வந்து சபாநாயகர் இருந்த பிறகு அறநிலைத்துறை அமைச்சர் பதவிக்கு வந்தார்.
ஆமா.
அதே மாதிரி கொடுத்துடலாம். அதனால சேகர் பாபுவிடம் இருக்கிற அறநிலைத்துறை அமைச்சர் பதவி எடுத்து இவர்கிட்ட கொடுக்கிறது. ஒருவேளை தொழில்துறை அவரிடம் போகிறதுன்னு வச்சுங்க, யார்கிட்ட? உதயநிதி அவரிடம். அப்போ ஐடி வந்து திரும்ப இவருக்கு கிடைக்கலாம், டிஆர்பி ராஜா கிடைக்கலாம். ஸோ அப்போ சேகர் பாபுக்கு என்ன கொடுப்பீங்க? இந்த கேள்வி எழுகிறது. ஸோ ஏற்கனவே சிஎம்டி வச்சிருக்காரு, அறநிலைத்துறை அமைச்சராக இருந்தாலும் சிஎம்டிஏ கூடுதல் பொறுப்பாக இருக்கிறது. ஆனால் ஆக்சுவலாக வீட்டு வசதித்துறை அமைச்சரிடம் தான் சிஎம்டி இருக்க வேண்டும்.
ம்.
அதனால சிஎம்டியை வீட்டு வசதி முத்துசாமியிடம் இருக்கிற வீட்டு வசதித்துறையை தூக்கி அங்கே கொடுத்து விடலாம். அவர் ஏற்கனவே வந்து செந்தில் பாலாஜியிடம் இருந்து இருக்கிற அந்த மதுவிலக்கு ஆய தீர்வை அதை வச்சிருக்கார்.
வச்சிருக்க.
அந்த ப்ரொஹிபிஷன் எக்ஸசைஸ் வந்து கையில் வச்சுக்கிட்டு வேற ஒரு டிபார்ட்மெண்ட் கொடுத்துடலாம். இப்படி இருக்கிறாங்க. இத்தனை அமைச்சர்கள் மாற்றம் வரும்போது என்ன குழப்பம் வரும்?
ஆமா.
துரைமுருகன் மனப்பூர்வமாக ஒப்புதல் சொல்லிவிட்டார். எனக்கு ஒரு துறையை போதும்பா, நீங்கள் யாருக்கோ கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா எடுத்துங்கன்ட்டார்.
யார் துரைமுருகன்.
வழக்கமாக வந்து ஒரு முரண்டு பிடிக்கிற இல்லை மனம் வேதனைப்படுகிற அப்படிப்பட்ட ஒரு என்னப்பா என்கிட்ட இருக்கிற துறையை பிடுங்குறீங்களான்னு கேட்கிறவரு ஒத்துக்கிட்டார். ஸோ இது எப்படின்னா, நாளைக்கு அது வேற வழி இல்லை, அது ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
எப்படி சார் ஒத்துக்கிட்டாரு அதை சொல்லுங்க.
அது தனி எபிசோடில் பேசுவோம், இதில் வேண்டாம், அது சுவாரஸ்யமான சம்பவம், அது அப்புறம் பேசுவோம்.
<laughs>
இந்த விஷயத்துல நேரு வந்து முரண்டு பிடிக்கக்கூடாது. ஸோ பொதுச் செயலாளராகிய கலைஞர் காலத்தில் இருக்கிற அவருடைய சகாவே வந்து விட்டு கொடுக்கிறார் என்றால் நாம் விட்டு கொடுக்கூடாதான்னு ஒவ்வொரு அமைச்சராக மாறப்போகுது. ஸோ இதில் என்ன பியூட்டினா, இப்போ வந்து முத்துசாமிக்கு வேற என்ன துறை கொடுக்கலாம் என்று முடிவு பண்ணும்போது தான் நிறைய விஷயங்கள் உள்ள பேசப்படுகிறது. இதில் யாரெல்லாம் கூடுதலாக பொறுப்பு வைத்திருக்கிறார்கள் அவங்களெல்லாம் மாற்றலாம், அல்லது ஒரு 4 அமைச்சர்களை நீக்கிவிட்டு புதிய 4 அமைச்சர்களை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏனென்றால் திருவள்ளூர் நாசர், ஆவடி நாசர் பால்வளத்துறை அமைச்சராக இருந்தார்.
ஆமா, பால்
பல்வேறு சர்ச்சை, ஒருத்தர் கல் எடுத்து வீசிய சம்பவம், அடுத்தடுத்து பால்வளத்துறையில் நடந்த குழப்பங்கள் அந்த எடுத்துட்டார். ஆனால் முதலமைச்சர் இன்றும் ஆவடி நாசர் மீது காட்டுகிற பாசம் இருக்குல்ல, அது வேற விதம். ஏன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் அவர் நடத்திய கூட்டங்கள் இன்னும் கண் முன்னே வந்து போகிறது.
கலைஞர் கூட்டிட்டு போனது, அன்பழகனை கூட்டு போனது, அந்த அளவுக்கு கட்சி விசுவாசமாக இருக்கிறார். இப்போ அவரை கொண்டு வந்தாங்கன்னா மஸ்தானை இறக்கணும். ஏன்னா அவருக்கு இணையா வந்து ஒரு இஸ்லாமியருக்கு கொடுக்க வேண்டும். மஸ்தான் மேல கடும் வெறுப்பில் இருக்கார். எப்படி ஆவடி நாசர் தன் மகனால் கெட்டு போனாரோ அதே பாணி தான் மஸ்தான் மீது குற்றச்சாட்டு. மகன், மனைவி, மகள் எல்லோரும் பஞ்சாயத்துக்கு வராங்க. கூடுதலாக ஒரு பொன்முடி இருக்கிற ஒரு பிரச்சனை. அதனால மஸ்தான் மீது முதலமைச்சருக்கு ஒரு கடும் கோபம் இருக்கிறது. மஸ்தான் இறக்கப்படுகிற சூழல் ஆவடி நாசர் உள்ளே வர போகிறார்.
ஓகே.
இதுல என்னன்னா, ஏற்கனவே நம்ம 2-3 தடவை பேசியிருப்போம். ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் மாற்றப் போகிறார்கள்.
ஆமா, போன முறையே அந்த பேச்சு இருந்துச்சு.
ஆமா, இப்ப அதே மாதிரி மதிவேந்தன் வனத்துறை அமைச்சர், அப்புறம் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜை மாத்திரலாம் அப்படின்னு வேண்டான்.
வேற இலாக்கா கொடுத்துடலாம்னா இல்ல வேண்டான்னா? இப்ப கன்னியாகுமரிக்கு?
அந்த மாதிரி பல மாவட்டங்கள் கூட வந்து அமைச்சர் இல்லாத மாவட்டங்கள்லாம் இருக்க, அதுக்காக பார்க்க முடியாது. ஸோ 4 அமைச்சர்களை நீக்கிவிட்டு புதிதாக 4 பேரை கொண்டு வர வேண்டும். நாசர் உள்ளே வரலாம், ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் எழிலன் நாகநாதன் உள்ளே வரலாம். இப்படி எல்லாம் பேசி கொண்டிருக்கிறார்.
ஆனா மனோ தங்கராஜ் மேல எந்த இதுவும் இல்லையா? டிபார்ட்மெண்ட் நல்லா கொண்டு போறாரு.
குற்றச்சாட்டு கிடையாது, குற்றச்சாட்டு கிடையாது. அவங்க எல்லாம் வந்து மாற்றிக்கொள்ளலாம்.
ஓகே
இப்போ ராஜ கண்ணப்பனை நீக்க வேண்டும் என்று ஒரு முடிவு எடுத்திருப்பதாக தகவல், உண்மையாக தெரியாது. ஆனால் அவர் வந்து எனக்கு வந்து டம்மி போஸ்ட் வச்சிருக்கீங்க, எனக்கு வந்து பிற்பட்டோர் நலத்துறை வச்சிருக்கீங்க, எனக்கு ஹையர் எஜுகேஷன் கொடுத்து திரும்ப பொன்முடி கிட்ட கொடுத்துட்டீங்க, எனக்கு வேற ஏதாவது பெரிய துறை வேணும்னு கேட்டுட்டு இருக்கார். அவர் எப்படி நீக்க போறாங்கன்னு தெரியல, அது ஒரு பெரிய சிக்கல். அதே மாதிரி தொழிலாளர் நலத்துறை மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் CV Ganesan அவருக்கும் பதவி வந்து மாறலாம் என்று சொல்கிறார்கள். இல்லை பதவி வந்து இறக்கப்பட்டு வேற ஒருத்தர் கொடுக்கலாங்கிறாங்க. ஸோ சுற்றுச்சூழல் மெய்யநாதன் அவருக்கு பதிலாக யாரு கொடுக்க போறாங்கன்னு தெரியல. சமுதாயத்தின் சார்பில் அவருக்கு வேற ஆள் இல்லைங்கிறாங்க. மதிவேந்தன், மெய்யநாதன், மனோ தங்கராஜ், கயல்விழி செல்வராஜ் இவங்க 4 பேரும் மாறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. ஸோ இது என்ன விஷயம்னா, புதிதாக வரப்போவர்கள் யார்? ஆவடி நாசர் ஏற்கனவே இருந்தவர், எழிலன் நாகநாதன் தான் புதியவர் ஆயிரம் வழக்கில். இதை தவிர அமைச்சர் உதயநிதி உள்ளாட்சித்துறை அமைச்சராக வந்தால் அவருக்கு இணையாக, ஏன்னா சீனியர்லாம் போய் அவரை அங்கங்கே ரிசீவ் பண்ணாங்கன்னா ஒரு விமர்சனங்கள் வரும். அதற்காக புதிய முகங்கள் ஒரு 2-3 பேர் வந்தால் நன்றாக இருக்கும் என்று கருதப்பட்டு தான் இந்த பேரை மாத்துறாங்க.
ஓகே, களம் இறக்கலாம்.
பட்டு எப்படி?
அப்ப இன்னும் புது முகங்களும் வரப்போறாங்க.
ஆமா,
பலருக்கு அமைச்சர் வாய்ப்பு கிடைக்க போகுது.
இதுல ராணிப்பேட்டை காந்தி மீது கடும் கோபத்தில் இருக்கிறார்.
ஆமா, அது நம்ம அப்பவே பார்த்தோம். அரக்கோணத்துல ஜெகத் ரட்சகனுக்கு எதிராக அவருக்கு 50 விருப்ப மனுக்கள் கொடுத்திருந்தார்.
ஆமா ஆமா, போட்டதெல்லாம் பயங்கர கோபத்தில் இருக்காரு. ஆனால் காந்தி அமைச்சர் பதவி பறிக்கப்படுமா என்று தலைமை கழகத்தில் விசாரித்தால் முதலமைச்சர் கோபமா இருக்காரு, ஆனால் பதவியெல்லாம் பறிக்க முடியாதுங்க. அவர் வந்து பயங்கர ஸ்ட்ராங் ஹோல்டில் வந்திருக்கிறாரு, அதனால அது கிடைக்காதுங்கிறாங்க, அது கஷ்டங்கிறாங்க. அடுத்து வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி மீது கடும் கோபம், அவருக்கும் நெருக்கடி இருக்கு, அவரையும் மாற்றலாம் என்று முடிவு செய்திருப்பதாக சொல்கிறார்கள். ஆனால் கடைசி நேரத்தில் அவர் விடமாட்டார். அவரும் எப்படி காந்தி நம்ம சொன்னோமோ அதே மாதிரி அவர் ஒரு சேனல் வச்சிருக்காரு, அதனால அவருக்கும் கஷ்டங்கிறாங்க.
இல்ல அவர் எல்லாம் பட்டுவாடாங்கெல்லாம் சிறப்பா தான் தலைமைக்கு.
அதான் அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கிறது. ஸோ இப்போ இதெல்லாம் இவங்கெல்லாம் இட்லிஸ்ட் இப்படிலாம் பேசியிருக்காங்க. பட் இதெல்லாம் கடந்து துறை மாற்றங்கள் என்று வரும்போது இதுல வந்து அண்ணாமலையை தோற்கடிப்பதற்காக நான் இரவும் பகலும் வேலை செய்தவன், அவரை 3ஆம் இடத்தில் தள்ளுவதற்காக ஒவ்வொரு நொடியும் வேலை செய்தவன், எனக்கு தொழில்துறையிலிருந்து மாத்தினீங்கன்னா எனக்கு ஒரு நல்ல துறை கொடுத்துருங்க அப்படின்னு டிஆர்பி ராஜாவும் ஒரு உருட்டு உருட்டி இருப்பதாக தகவல். ஸோ இத்தனை பரபரப்புக்கு மத்தியில் இந்த அமைச்சரவை மாற்றம் 4ஆம் தேதி ஒருவேளை மத்தியில் பாஜக ஆட்சி இல்லாமல் போய் இவங்க வேற கூட்டணி ஆட்சி வந்தால் இவங்க வேற உள்ள வருவாங்க.
ஐஎன்டிஏ கூட்டணி.
அந்த பரபரப்புக்கு இடையில் இந்த அமைச்சரவை மாற்றம், அந்த அமைச்சரவை மாற்றம் முடிந்த பிறகு சட்டமன்ற கூட்டத்தொடர் மானிய கோரிக்கை தொடர்கள், அந்த தொடர் முடிந்த பிறகு முதலமைச்சர் வெளிநாட்டுக்கு போக போறார்,
ஆமா, அவர் எந்த நாட்டுக்கு சார்?
அமெரிக்காவுக்கு.
என்ன தெரியுந்தல?
தொழில் முதலீட்டு ஒரு மாநாடாக நடத்த அமெரிக்காவுக்கு ஏற்கனவே திட்டம் திட்டப்பட்டிருந்தது. ஆனால் ஐரோப்பிய நாடுகள் வழியும் போயிட்டு வந்துட்டார். இந்த முறை அமெரிக்காவுக்கு குறைந்தது 15 நாட்கள் செல்ல திட்டமிட்டிருக்கிறார். தொழில் ஈர்ப்புகளை கொண்டு வந்து, தொழில் முதலீடுகளை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் ஒரு இன்னும் 2 வருஷத்துக்கு பவர்ஃபுல்லாக கொண்டு போகணும்னு. இதற்காக ஆகஸ்ட் 15 கொடியேற்றுவதற்கு முன்பாக இங்கே வந்து விட வேண்டும். சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிந்த பிறகு ஜூலை மாதம்
அதாவது மானிய கோரிக்கை, இந்த அமைச்சரவை சிக்கல் இதெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயா
எல்லாம் முடிச்சுட்டு பரபரப்பு, இந்த பரபரப்புலேயே போய் அமெரிக்காவுக்கு ஒரு 15 டேஸ் அந்த ட்ரிப்பு முடிச்சுட்டு பல்வேறு தொழில் திட்டங்களை கொண்டு வருவார் அப்படின்னு சொல்லி தலைமைச் செயலக வட்டாரம் சொல்கிறது. அடுத்து வரப்போகிற 3 மாதங்களும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் பரபரப்பா இருக்கும், திக் திக்குன்னு இருக்கும்.
டிக் டிக் டிக்
யாருக்கு அமைச்சரவை மாறுதெல்லாம் விட்டுருங்க. என்னன்னா புதிதாக வரப்போகிறார்கள அந்த அமைச்சர்கள் யார், உதயநிதியால் யாருக்கு யோகா அடிக்க போகிறது? ஏன்னா துணை முதல்வருக்கு என்று ஒரு சில அந்தஸ்து இருக்கு, அவர் தன்னை நம்பி இருப்பவர்களை விடமாட்டார் என்று ஒரு சில டீம் காத்து கொண்டிருக்கிறது.
எல்லாரும்.
அடுத்து வர 3 மாதம் இன்னும் சிறப்பான செய்தியில பேச போறோம்.
நிச்சயமா சார், நன்றி. நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.